ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்றிலிருந்து ஆறு நாட்கள் ஸ்கந்தசஷ்டி விரதம் அனைவராலும் அனுஷ்டிக்கப்படுகிறது. அந்த சமயத்திலே முருகப்பெருமானை தியானிக்கும்போது சொல்ல வேண்டிய ஸ்லோகம், அர்ச்சிக்கும்போது கூற வேண்டிய நூற்றி எட்டு போற்றி நாமாக்கள் மற்றும் வரம் வேண்டி பிரார்த்தனை ஆகியவற்றை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். ஸ்ரீ சுப்பிரமணிய தியானம். ஷண்முகம் பார்வதி புத்திரம் கிரௌஞ்சசைலவிமர்தனம் தேவசேனாபதிம் தேவம் ஸ்கந்தம் வந்தே சிவாத்மஜம். தாரகாசுரஹந்தாரம் மயூராசனசம்ஸ்திதம் சக்திபாணிஞ்ச தேவேஷம் ஸ்கந்தம் வந்தே சிவாத்மஜம். அர்ச்சனை செய்யும்போது கூற வேண்டிய திருச்செந்தூர் முருகன் நூற்றி எட்டு போற்றி நாமாக்கள். ஓம் ஆறுமுகனே போற்றி, ஓம் ஆண்டியே போற்றி, ஓம் ஹரன் மகனே போற்றி, ஓம் அபிஷேகப் பிரியனே போற்றி, ஓம் அழகனே போற்றி, ஓம் அபயம் தருவாய் போற்றி, ஓம் ஆதிமூலமே போற்றி, ஓம் ஆவினன் குடியோய் போற்றி, ஓம் இறைவனே போற்றி, ஓம் இளையவனே போற்றி, ஓம் இடும்பனை வென்றவனே போற்றி, ஓம் இடர்களை களைவோனே போற்றி, ஓம் ஈசன் மைந்தனே போற்றி, ஓம் ஈராறு கண்ணனே போற்றி, ஓம் உமையவள் மகனே போற்றி, ஓம் லோகநாயகனே போற்றி, ஓம் ஐயனே போற்றி, ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி, ஓம் ஏகனே போற்றி, ஓம் ஓங்கார ரூபனே போற்றி, ஓம் ஓதுவார்க்கினியனே போற்றி, ஓம் ஔவை கருளியவனே போற்றி, ஓம் கருணாகரனே போற்றி, ஓம் கதிர்வேலனே போற்றி. ஓம் கந்தனே போற்றி. ஓம் கடம்பனே போற்றி. ஓம் கவச்சப்பிரியனே போற்றி. ஓம் கார்த்திகை மைந்தனே போற்றி. ஓம் கிரிராஜனே போற்றி. ஓம் கிருபாநிதியே போற்றி. ஓம் குகனே போற்றி. ஓம் குமரனே போற்றி. ஓம் குன்றத்தில் அமர்ந்தவனே போற்றி. ஓம் குரத்தி மணாளனே போற்றி. ஓம் குறிஞ்சிக் கிழவனே போற்றி. ஓம் குருபரனே போற்றி. ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி. ஓம் சஷ்டி நாயகனே போற்றி. ஓம் சரவணபவனே போற்றி. ஓம் சரணாகதி அருள்வாய் போற்றி. ஓம் சத்ரு சம்ஹாரணே போற்றி. ஓம் சர்வேஸ்வரனே போற்றி. ஓம் சிக்கல் பதியே போற்றி. ஓம் சிங்காரனே போற்றி. ஓம் சுப்பிரமணியனே போற்றி. ஓம் சுரபூபதியே போற்றி. ஓம் சுந்தரனே போற்றி. ஓம் சுகுமாரனே போற்றி. ஓம் சுவாமிநாதனே போற்றி. ஓம் சுருதிப் பொருளே போற்றி. ஓம் வேதம் உரைத்தாய் போற்றி. ஓம் சூழ் ஒளியே போற்றி. ஓம் சூரசம்ஹாரணே போற்றி. ஓம் செல்வனே போற்றி. ஓம் செந்தூர் காவலனே போற்றி. ஓம் சந்திரசேகரன் மகனே போற்றி. ஓம் சேவகனே போற்றி. ஓம் சேனாபதியே போற்றி. ஓம் சேவற்கொடியோனே போற்றி. ஓம் சொற்பதம் கடந்தவா போற்றி. ஓம் சோலையப்பனே போற்றி. ஓம் ஞானியே போற்றி. ஓம் ஞாயிறே போற்றி. ஓம் ஞாலம் காப்பவனே போற்றி. ஓம் ஞானோபதேசியே போற்றி. ஓம் தணிகாச்சலனே போற்றி. ஓம் தயாபரனே போற்றி. ஓம் தண்டாயுதபாணியே போற்றி. ஓம் தகப்பன் சுவாமியே போற்றி. ஓம் திருவே போற்றி. ஓம் திங்களே போற்றி. ஓம் திருவருளே போற்றி. ஓய் திணைப்பணம் புகுந்தாய் போற்றி. ஓம் துணைவா போற்றி. ஓம் துரந்தரா போற்றி. ஓம் தென்பரங்குன்றனே போற்றி. ஓம் தெவிட்டாத இன்பமே போற்றி. ஓம் தேவாதி தேவனே போற்றி.
ஓம் தேவசேனாபதியே போற்றி. ஓம் தேவனே போற்றி. ஓம் தேயனே போற்றி. ஓம் நாதனே போற்றி. ஓம் நிமலனே போற்றி. ஓம் நிரந்தரமானவனே போற்றி. ஓம் பிரணவமே போற்றி. ஓம் பரபிரம்மனே போற்றி. ஓம் பழனியாண்டவனே போற்றி. ஓம் பாலகுமரனே போற்றி. ஓம் பன்னிரு கையனே போற்றி. ஓம் பகைவரை ஒழிப்பவனே போற்றி. ஓம் போகர்நாதனே போற்றி. ஓம் போற்றப்படுவோனே போற்றி. ஓம் மறைநாயகனே போற்றி. ஓம் மயில் வாகனனே போற்றி. ஓம் மகாசேனனே போற்றி. ஓம் மருதமலையானே போற்றி. ஓம் திருமால் மருகனே போற்றி. ஓம் மா வித்தையே போற்றி. ஓம் முருகனே போற்றி. ஓம் மூவா பொருளே போற்றி. ஓம் யோக சித்தியே போற்றி. ஓம் வயலூரானே போற்றி. ஓம் வள்ளிநாயகனே போற்றி. ஓம் விரலிமலையானே போற்றி. ஓம் விநாயகர் சோதரனே போற்றி. ஓம் வேத முதல்வனே போற்றி. ஓம் கலியுக வரதனே போற்றி. ஓம் கற்பகத் தருவே போற்றி. ஓம் புண்ணியமூர்த்தியே போற்றி. ஓம் வேலவனே போற்றி. ஓம் வள்ளி தேவசேனா உடனுறை செந்தில் ஆண்டவனே போற்றி. ஓம் திருச்செந்தூருறையும் ஆண்டவனே போற்றி. ஓம் சரவணபவகுகனே போற்றி போற்றி. ஓம் சகல சௌபாக்கியம் அருள்பவனே போற்றி போற்றி. வரம் வேண்டி முருகப்பெருமானை பிரார்த்திக்கும் போது கூற வேண்டிய ஸ்லோகம். பக்தாபீஷ்டப்பிரதாயாஸ்து பவரோகவிநாசினே ராஜராஜாதிவந்தியாய ரணதீராய மங்களம்.